உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும்.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சந்தோஷமா இருக்கு. வந்தோடனே பெரிய வணக்கம் சொல்லி கதைக்கிறபடியா சந்தோஷமா கிடக்குது.
நீங்க யாருன்றதை எனக்கு ஒரு அறிமுகப்படுத்துங்க.
யாருன்றது உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேணும். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
ஆ
உங்களுக்காக யாரோ ஒருத்தங்க சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுக்கட்டாமன்னு அனுப்பி இருக்கணும். இன்னொன்னு சொன்னது என்னன்னு சொன்னா, கிஃப்ட் ஒன்றும் வேணாம்னு தான் நிறைய சொல்லி இருக்கணும்.
ஆ
இது எங்கட அன்பு பரிசு. இது ஒன்றும் காசோ பணமோ இல்லை, சாதாரணமா அவைக்கு நாங்கள் அன்போட கொடுக்குற கொஞ்சம், நான் சொல்றேன் அதை கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பரிசு தான் உங்களுக்கு அனுப்பி இருக்கணும்.
ரைட். ஆ ரைட் ரைட்.
முதலாவது பரிசை கொடுத்துருவோங்க. சரி, கொடுக்க முதல் கேட்போம், யாருக்கு பிறந்த நாளப்பா இது?
கொடுத்துருவோம். எனக்கு தான்.
இந்த பேபிக்கா பிறந்த நாள்?
இந்த பேபிக்கு தான்.
இந்த பேபிக்கு தான் பிறந்த நாள். சரி, இந்த பேபிக்கா இன்னைக்கு 60 ஆயிட்டு தான் வயசு.
ஓ
அதால பெரிய பேபி தான், ஆனா நல்ல பேபியாம்னு சொன்னாங்க உங்களை.
ஆ சரி,
சரியான ரொம்ப நல்ல மனிதர். அவரை போல ஒரு உறவை எங்களுக்கு உறவாக கடவுள் கொடுத்ததுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோமாம்னு சொல்லி கொஞ்சம் பரிசு அனுப்பி இருக்கணும்.
நன்றி. ரைட்
உங்களோட சேர்த்து அவவும் இன்றைக்கு பரிசு வேண்ட போறா, உங்களுடைய மனைவி யாரும்.
ரைட் ரைட்.
சரி, வாங்கிக்கொள்ளுங்க. உங்களோட கையால அவக்குரிய பரிசை கொடுங்க. சரி, என்ன இருக்குன்னு பாருங்க.
பார்க்கணும் முதல்.
ஓ, பார்க்கத்தானே வேணும். அன்போட தூரத்துல இருந்து அனுப்பி இருக்கணும் உங்களுக்காக. சரி, அவக்கு அழகா ஒரு பட்டு புடவை அனுப்பி இருக்கணும்.
ம்
சரி, வடிவா இருக்குது, அழகா இருக்குதானே? சரி, உங்களுக்கு என்ன இருக்குது பாருங்க. சரி, பிடிச்சிருக்குதோ?
பிடிக்குது.
சரி, பிடிச்சிருக்கு. நன்றி சொல்லி விடுங்க அவைக்கு. பாத்தீங்களா, இந்த பேபிக்கு எவ்வளவு அழகான பரிசு வந்திருக்குது. அப்படியே வேஷ்டி ஷர்ட் செட்டா வந்திருக்குது உங்களுக்காக. அதுக்கு மச்சிங்கா தான் சாரியும் எடுக்க சொல்லி இது வந்து என்னன்னு சொல்றது, விலை உயர்வாக உங்களுக்காக எடுத்து கொடுத்துருக்கணும். சந்தோஷமா?
மிக்க நன்றி.
யார் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓரளவு கெசிங்கா விளங்குது, பார்ப்போம்.
விளங்கினது யார விளங்கினது?
எங்க தம்பி முறையான ஒரு ஆளை கெசைங் பண்ணியிருக்கோம்.
தம்பி முறையான ஒரு ஆள் கேசிங் பண்ணி இருக்கிறாரு. என்ன பேர் தம்பிக்கு? நிமலன்.
ஆ உண்டு விட்ட தம்பி.
சொந்த தம்பியா? உங்களுக்கு சொந்த தம்பியாக்கள் இருக்கணும் போல கிடக்கு.
இது அவையும் இருக்கீங்க.
அவையும் இருக்கிறோம்.
ஆ
அவையையும் தாண்டி அந்த ஒண்ட விட்ட தம்பின்ற பேர் வர காரணம் என்ன?
உறவுதான்.
அவ்வளவுக்கு பிடிக்கும். சரி பாப்போம். அவர் தான் அனுப்பினாரோ தெரியல. உங்களுக்காக ஒரு பெரிய ஒரு வாழ்த்து மடல் ஒன்று கொடுக்க வேணுமா? இது வந்து வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்குது. இப்ப தாங்கள் வந்து பார்க்கல இந்த வாழ்த்து மடல் வந்து உங்களோட வீட்டுல அழகா தொங்கிட்டு இருக்கணுமா என்று சொல்லி அந்த கைப்பட உங்களுக்காக வாழ்த்து எழுதி அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
ஓகே. ரைட். ம்.
முதல்ல அந்த வாழ்த்தை வாசிக்கிறேன். வாசிச்ச பிறகு யாருன்னு கண்டுபிடிங்க.
ரைட். ஓகே.
60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அகவை திருநாள் வாழ்த்து. அகவை 59 உம்மை கடக்க மகிழ்ச்சியும் புதுநாளும் பிறந்திருக்க, உவகை என்றும் உமதில்லத்தில் குடியிருக்க, காற்றோடு வாழ்த்தொலி வந்து வீட்டை நிறைக்க வாழ்த்துப்பா எழுதி வந்தேன். பல்லாண்டு காலம் வாழ்கவென. நண்பனே அண்ணனே 59ஐ நன்றாகவே முடித்ததில் நாளை வரும் நாள் முதல் நன்மையுடன் 100 வளர வாழ்ந்திடு. புன்னகை பூத்திடும் முகம் நீ, பண்புடன் பேசிடும் கனிவு மொழி நீ, உள்ளம் திறந்த உபசரிப்பும் நீ, விருந்தோம்பலின் இன்முகம் நீ, பண்பிலே உயர்ந்த அண்ணன் நீ, இனிமையாக வாழ இதயத்தால் வாழ்த்துகின்றோம், மகிழ்ச்சியாய் வாழ மனதார வாழ்த்துகின்றோம். சுவிஸ்லே அன்பாய் அரவணைத்தாய், ஊரிலே பண்பாய் உபசரித்தாய், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வாகை சூட வேண்டும். உங்கள் பொன்னால் இந்நாள் வாழ்க நலமாய் பாரினிலே பல நூறு ஆண்டுகள் கற்பொக்கணையான் அருளுடன் வாழ்க வாழ்க என்றுமே என்று சொல்லி என்றும் வாழ்த்தும். யாரா இருக்கும்?
அது ஒரு ஆளாக இருக்கு.
ஆரோ ஒரு ஆளா இருக்கும்.
ம்.
சரி, இது சுவிஸ்ல இருந்து வந்திருக்குது.
ஆ, தம்பி தான்.
அப்ப யாரு? நண்பன் என்றெல்லாம் சொல்லி இருக்கணுமே.
தம்பி தான்.
தம்பிதான், நண்பனாவும் தம்பியுமாகத்தான். சரி, இதுக்கு மேல நான் மறைக்க வேண்டிய விஷயம் இல்ல.
ஆ.
இதை கொடுத்துட்டு உங்களுக்காக சொல்றேன்.
ரைட்.
சரி, வாழ்த்துக்கள். 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களுக்காக கொஞ்சம் பதியுங்க, முகத்தை காட்டுங்க உங்களோட. சரி சரி, வாழ்த்துக்கள். யார் அனுப்பி இருக்கிறது? என்றும் வாழ்த்தும். சரி, நிமலன். எங்க இருந்து? நிமலன் குடும்பம் ஜெனீவா சுவிட்சர்லாந்துல இருந்து உங்களுக்காக அன்போட இந்த பரிசு அனுப்பி வச்சிருக்க.
ம்.
நிறைய விஷயம் சொன்னார். எனக்கு சொந்த அண்ணன் இல்லாட்டிக்கும் அதை கொடுத்துருங்க, உங்களோட முகம் மறைக்கும்.
ஆ, சரி. ஆ.
தாங்க. சரி, சொந்த அண்ணா இல்லாட்டிக்கும் எனக்கு ஒரு அண்ணா நண்பன், நான் நல்லா இருக்கணும் என்று ஆசைப்பட்ட ஒரு நல்ல மனிதன். சொல்ல போனா என்னைய கூட்டி கொண்டு போய் வழி அனுப்பக்குள்ள எங்க கூட்டி கொண்டு போய் வழி அனுப்பினீங்க? எங்க டீயும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்த நீங்க ஆளுக்கு 1991களில்?
அதுகள் சதம் மறந்து போச்சு எனக்கு அது.
சரி, ஆளை வந்து அனுப்பிக்குள்ள ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு நீங்க டீ எல்லாம் பண்ணி கொடுத்து தான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு எனக்கு ஒரு அப்பா கீடான ஒரு ஆள் அண்ணா, அவருக்கு இந்த பரிசுகளை கொடுக்க வேணும், அவர் சந்தோஷப்படணும் என்று அன்போட இந்த பரிசுகளை அனுப்பி இருக்கிறோம்.
ம்.
என்ன சொல்ல போறீங்க நிமலனுக்கு இந்த பரிசு அனுப்பினது?
அவருக்கு மிக்க நன்றி என்று தான் சொல்ல வேணும்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி,
இப்படி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு நான்
சரி. உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம்.
அவற்றை வளர்ச்சி இன்னும் வளர வேணும் என்று விரும்பிக் கொள்கிறேன்.
சரி, கண்டிப்பா இந்த இடம் இந்த மண்டபத்துக்குரிய ஓனராகவும் இருக்கிறார் அவர்.
இருக்கிற
ஏற்கனவே வளர்ச்சி பாதை கண்டிருக்கிறார் உங்களுடைய ஆசீர்வாதங்களோட. அதையும் சொல்லி இருந்தார், இன்னும் வளர வேணும்.
அவர் வளர வேணும்.
வாழ்த்துக்கள். நல்ல மனம் கொண்ட உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக ஒரு பிறந்தநாள் பாட்டு படிச்சுட்டு ஓடிடுறேன். சரியா? சரி.
Okay okay,
Happy birthday,
Birthday to you.
happy birthday to you, happy birthday dear Anna, happy
Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
நீங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்க மனசார வாழ்த்தி கொண்டு போயிட்டு வாங்க. Thank you, thank you.
சாப்பிட்டுட்டு போங்க. Okay.